ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் A J A Family அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் கொண்டக்கடலை கொண்டு சூப்பரான ஒரு குழம்பு செய்யுന്ന ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக ஒரு அரை கிலோ அளவுக்கு கடலை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கு. அது நாளைக்கு எடுக்கணும். அப்படி இருந்தால் இந்த நைட்டு நம்ம ஊற வச்சு வச்சுட்டு நாளை காலையில் எடுத்து குழம்பு செய்யலாம். நான் நைட்டு ஊற வச்சு வச்சுருந்தது இப்போ காலையில் ஆயிடுச்சு. நான் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்காக ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம ஊற வச்சு வச்சுருந்த கடலை போட்டுக்கோங்க. நான் அது இந்த கப்புக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு கடலை இருக்குது. அரை கிலோ கடலை இது. அது நம்ம ஊற வச்சு வச்சுட்டு அந்த கடலை மட்டும் எடுத்துக்கோங்க. அது கூடவே நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கு. ஒரு ரெண்டு ஒன்றரை தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ஒன்றரை அளவுக்கு எடுத்துகிட்டு கட் பண்ணி அதுவும் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. ஒன்றரை தக்காளி எடுத்துருக்கு. ஒரு ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நிற்கணும், இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நிற்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இந்த எல்லா காய்க்கும் மேலே தண்ணி நிற்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம மூடி போட்டு இது ஒரு எட்டு விசில் வரணும். நான் கடலை இல்லாமல் கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. எட்டு விசில் வருന്ന அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நாலு விசிலு கொஞ்சம் ஃப்ளேம் ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. அப்புறம் நாலு விசிலு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு விசில் வருന്ന அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போது எட்டு விசில் ஆயிடுச்சு. நம்ம இது கடலை நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்து அதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச பிறகு தான் எடுக்கணும். அப்புறம் நான் இதுக்காக மசாலா பொடிச்செடுக்க போகிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு நாலஞ்சு துண்டு சின்ன சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இதெல்லாம் நல்லா சூடு பண்ணி எடுத்துருக்கு. சூடு பண்ணி பொடிச்சு எடுத்துருக்கு. அது இல்லாமல் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பெரிய வெங்காயத்திൻ്റെ ஒரு கால் பாகம் சின்ன சின்னதாக மெலிசாக கட் பண்ணி எடுத்துருக்கு. அப்புறம் தேவைக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கு. நம்ம பொடிச்ச கரம் மசாலா அது அங்கே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடான பிறகு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம என்ன எண்ணெய் வேணாலும், நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணணுமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன், அதுதான் ஊற்றிருக்கு. எண்ணெய் சூடானதும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, மெலிசாக கட் பண்ணியிருக்கு, அந்த வெங்காயம் போட்டுக்கோங்க. அது ஒரு பெரிய வெங்காயத்திൻ്റെ கால் பாகம் தான் இருக்குது, அது மெலிசாக கட் பண்ணி எடுத்திருக்கு.
நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ப்ரௌன் நிறம் ஆகணும், அந்த அளவுக்கு வருന്നത് வரை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கே கேரளாவில் இதுக்கு இந்த குழம்புக்கு கடலை குழம்புன்னு சொல்லுவாங்க. இங்கே மூக்கு கடலை கொண்ட கடலைன்னு எல்லாம் சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு, புட்டுக்கெல்லாம் அங்கே மோஸ்ட்லி இந்த குழம்பு தான் செய்வாங்க. நல்ல டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள் இந்த ரெசிபி பார்த்துட்டு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம மசாலா போட்டுக்கலாம். இதுக்கு தனியாக தான் ஜாஸ்தி எடுக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் தான் மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கு. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலையில் பாதி போட்டிருக்கு. எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுண்ட அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயில் இதே மாதிரி நல்லா கிளறி எடுക്കുന്നത്. நம்ம ஃப்ளேம் கொஞ்சம் லோவில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கிளறிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம வேக வச்சு வச்சுருந்த கடலை அப்படியே அந்த தண்ணியோடவே அது கூடவே ஊற்றிக்கோங்க. ஃப்ளேம் மீடியமாக வச்சுக்கோங்க. வச்ச பிறகு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸு நம்ம ஒரு மூடி போட்டு கொஞ்சம் உப்பு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. தே உப்பு கம்மி தான் ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருந்தோம். இப்போ தண்ணி கொஞ்சம் கூட தே ஊற்றுனதுனால அந்த உப்பு தேவைப்படும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. மூடி போட்டு நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸு வேக விடலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய பெரிய தேங்காயோட பாதி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கு. ஒரு கொஞ்சம் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கு. சாம்பார் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கு. நம்ம நல்லா கொதி வந்து ஒரு five minutes five to ten minutes ஆயிடுச்சு. கடலை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வத்தியாச்சு அந்த தண்ணியெல்லாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கல தேங்காய் பால், இந்த ஸ்டேஜ் வந்ததும் அந்த தேங்காய் பால் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அது தேங்காய் பால் ஆப்ஷனல் தான். அது கூட நம்ம தேவை இருந்தால் தேங்காய் காரம் கம்மி வேணும் அப்படி இருந்தால் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. அது இல்லை கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கும் தேங்காய் பால் ஊற்றுனால. தேங்காய் பால் ஊற்றி நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணணும். இதே மாதிரி கிளறிட்டே இருங்க. ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். இது பாருங்கள், ஃபஸ்ட் இந்த மாதிரி கொதி வந்தது நம்ம பேலன்ஸ் எடுத்து வச்சுருந்தோம்ல கரம் மசாலா, அது போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாம் நல்லா இதே மாதிரி ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொண்டக்கடலை குழம்பு அவ்வளோ டேஸ்டியான ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது எல்லோரும் ஒரு தடவை இந்த ரெசிபி பார்த்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நம்ம இது இனி எடுத்து மாற்றி வைக்கலாம். வச்ச பிறகு நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம்.
ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடான பிறகு எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்த பிறகு நமக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்ததில்ல சாம்பார் வெங்காயம் தாளிக்கிறதுக்கு தான் அது ஏன் கட் பண்ணி வச்சுருந்தது, அதை போட்டுக்கலாம். நம்ம கடுகு நல்லா வெடிச்சிச்சு, சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு பாதி ப்ரௌன் கலர் ஆகணும். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஃப்ளேம் லோவிலே வச்சுக்கோங்க, ரொம்ப ஃப்ளேம் ஜாஸ்தி வைக்காத. கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. ஒரு பாதி ப்ரௌன் நிறம் ஆகும்ல, அந்த அளவுக்கு வருന്നത് வரை இதே மாதிரி கிளறிட்டே இருங்க. இந்த இந்த ஒரு ஸ்டேஜ் வருന്നதும் அந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தல தேங்காய், அது கூட ஆப்ஷனல் தான், அது போடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஆனால் போட்டால் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட நல்லா இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே அந்த தேங்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி அந்த கலர் கொஞ்சம் மாறி ஒரு ப்ரௌன் கலர் ஆகும் தேங்காயும். ரொம்ப ப்ரௌன் இல்லை, இந்த மாதிரி லைட்டாக ஒரு கலர் மாறி பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும். நம்ம இதை இப்போ குழம்பு மேலே ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வாசனையெல்லாம் உள்ளவே பிடிக்கும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா எடுத்தெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் அவ்வளோ டேஸ்டியான ஒரு குழம்பு தான். நீங்கள் எல்லோரும் நான் சும்மா சொல்லுறது கிடையாது, ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.